நம்ம உழுத இடத்துல என்ன போட போகிறோம்னா மல்லிகைப்பூ கண்டு தாங்க நட போகிறோம். மல்லிகைப்பூ கண்டு எங்கே வாங்கினோம்னா ராமேஸ்வரத்தில் தாங்க. ராமேஸ்வரத்தில் நமக்கு தெரிஞ்ச தம்பி அங்கே தான் இருக்காங்க. கண்டு வந்து இப்போ ரேட், ஒரு கண்டோட ரேட் வந்து 3 ரூபாங்க. ஒரு செடியோட ரேட்டு, மல்லிகைப்பூவோட ரேட்டு. அந்த கண்டு 3 ரூபானா எங்களுக்கு ஒரு 400 கண்டு வேணும்னு சொல்லிட்டோம். சரின்ட்டு 400 கண்டுமே எங்களுக்கு மாட்டுத்தாவணி பஸ்ஸில் வந்து போட்டு விட்டாங்க. நாங்கள் மாட்டுத்தாவணி போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ராமேஸ்வரம் டு மாட்டுத்தாவணி நம்ம பஸ் சார்ஜு கொடுத்தா போதும். எப்போ டைமிங்கில் பஸ் வரும் எல்லா டீட்டெயில்ஸும் நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. நம்ம போய் அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நட்டுட்டாங்க. நடும்போதே தண்ணி வந்து ஏறி பாயாமல் இருந்துச்சு. பார்த்தா மழையே வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு மழை நின்னோடனே ஃபுல்லாத்தையும் சாயங்காலமே நட்டு முடிச்சுட்டாங்கங்க. ஒவ்வொரு கன்றுலேயுமே நல்லா வேர்லாம் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு கண்டாக தான் வச்சோம். வேர் கம்மியாக இருந்தால் மூணு மூணு கண்டு வைக்க சொன்னாங்க எங்கள் அப்பா. வேர் எல்லாமே நல்லா இருக்கவும் ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு கண்டோட சேர்த்து சேர்த்து நட்டோங்க. 3 அடி 3 அடி கேப்பு ஒவ்வொரு கண்டும் கயிறை வச்சு பிடிச்சி நீட்டாக நட்டுட்டாங்கங்க. இது மறுநாள் நாங்கள் வந்து கண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். இதுதான் எங்கள் பூனை. இதுக்கு வரும்போதெல்லாம் சாப்பாடு போட எல்லாமே போடுவோம். இது சில நேரம் இங்கேயே சமைச்சு சாப்பாடு போட்டுருவோம், தயிர் சாதம் அந்த மாதிரி. எங்களை பார்த்தோன்னே அங்கிட்டு இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. மறுநாள் பார்த்தோம் கண்டுலாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த மரம் இங்கே பாருங்கள், மாதுளம்பழங்க பிஞ்சாக தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு நாளும் இதில் நான் பிடுங்கி சாப்பிட்டதில்ல. அணிலாச்சும் குரங்காச்சுமே பிடுங்கி சாப்பிட்டு போயிருங்க, ஒன்றுமே இருக்காது. இப்போ தான் ஏதோ பிஞ்சு தெரியுது, பார்க்கலாம் கொஞ்சம் பெருசாக வருதான்னு. இது இங்கே பாருங்கள், இது கொத்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்தமாக இருக்குது, 4-5 தான். இது நார்த்தங்காய். நார்த்தங்காவும் அங்கங்கே 1-2 காயாக இருந்துச்சுங்க. ஊறுகாலாம் நான் போட்டதில்லை நல்லா, ஆனால் பார்த்தேன் நல்லா பெருசு பெருசாக தான் இருந்துச்சு அங்கங்கே. அந்த சைடு இருக்கான்னு பார்ப்போம். இந்த சைடும் அங்கங்கே ஒன்று ஒன்று தான் இருந்துச்சு. அங்கங்கே தான் ஒன்று ஒன்று இருக்குது, ரொம்பலாம் இல்லை. நம்ம அந்த மல்லிகைப்பூ நட்டதை சுற்றிலும் வேலி மாதிரி போட்டாச்சுங்க. ஏதாச்சும் ஆடு மாடு உள்ளே போய் நுழைஞ்சு செடியை உடச்சி விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே வேலி மாதிரி போட்டுட்டோம். இனி எதுவும் ஆடுலாம் அதுக்குள்ளே நுழைய முடியாது. கண்டை மட்டும் பட்டு போகாமல் நம்ம பார்த்துக்கிறணும். தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி குளிர்ச்சியாகவே எந்நேரமும் இருக்கணுமாங்க கண்டு. அப்போ தான் பட்டு.